குழந்தை வரம் தரும் ஆண்டாள் விரத பால் பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை குழந்தை இல்லாத தம்பதிகள் செய்து பயனடையுங்கள். சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கும். அதுக்கு முதல்ல முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசியும் கால் கப் அளவுக்கு சிறுபருப்பும் சேர்த்து ஒரு கப்பாக அளவெடுத்து இதை கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு பால், தேங்காய் பால் அல்லது பசும்பால் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கரண்டியிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றையிலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரியும் திராட்சையும் தாளித்து அதில் கொட்டி கிளறிடுங்க. பால் பொங்கல் ரெடி ஆகிடும். இந்த ஆண்டாள் விரத பால் பொங்கல் குறிப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு ரொம்ப விசேஷமானது. ஆண்டாளுடைய நட்சத்திரமான பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு இதை ஆண்டாளுக்கு நைவேத்தியம் செய்து மற்ற குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தாங்கன்னா சீக்கிரமே அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.